வணக்கம். இன்றைய மாலை வானிலை அறிக்கை. காலையில் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணல, ஏன்னா ஒர்க் இருந்தனால வீடியோ அப்லோட் பண்ண முடியல. இருந்தாலும் பரவாயில்ல, மாலை வானிலை அறிக்கை விரிவாக பார்த்துடலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்போது தென்கிழக்கு வங்கக்கடலில் நீடித்து வரும் அந்த காற்று சுழற்சியான தீவிர காற்று சுழற்சியானது தற்போது மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து வருகிறது. இது நாளை இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மாறவில்லை. நாளை அடுத்த 24 மணி நேரத்தில் மாறுகிறது. இதன் காரணமாக வரும் 17 மற்றும் 18ஆம் தேதி வாக்கில் டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இது நாளை மற்றும் நாளை மறுநாள் மேற்கு அதாவது வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து டெல்டா வடக்கு தமிழ்நாட்டை நோக்கி நகரப்போகிறது. இதன் காரணமாகத்தான் சென்னை முதல் டெல்டா வரை உள்ள மாவட்டங்களில் ஒரு 2 நாட்கள் தொடர் மழையாக இருக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் வானிலையில் பல்வேறு மாற்றங்கள் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. நாம் எதிர்பார்த்தது ஒன்றாக இருக்கிறது, நடைபெறுவது ஒன்றாக இருக்கிறது. பார்க்கலாம் வரும் நாட்களில் அது எந்த இடத்தில் கரை கடந்து செல்லப்போகிறது என்று. இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் என்று எதிர்பார்க்கப்படும் காற்றழுத்த தாழ்வு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியால் இல்லை மண்டலமாக மாறும் என்பதே கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஏன்னு கேட்டால் அடுத்தடுத்த நாட்களில் அடுத்தடுத்த சுழற்சி உருவானாலும் அதாவது வலுவடையாமல் தற்போது வலுவடைந்து வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிகழ்வு கூட வலுவடையாமல் போகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா பனிப்பொழிவு அதிகமாக வரும்போல் தெரிகிறது அடுத்தடுத்த நாட்களில். இந்த சுழற்சியை தாண்டி அடுத்த சுழற்சியானது வருவது கொஞ்சம் மேலும் குறைவாகத்தான் இருக்கிறது எனக்கு தெரிந்த அளவுக்கு. அடுத்து வரக்கூடிய நிகழ்வுகள் தொடர்ந்து மேற்கு நோக்கி நகன்றாலும் வலுவான சுழற்சியாக வராமல் காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்று சுழற்சியாகத்தான் வரும்போல் தெரிகிறது. அடுத்து புயலாக வருவது என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது அடுத்தடுத்த நாட்களில். ஏன்னு கேட்டிங்கன்னா டிசம்பர் முடிய போகிறது, 15 நாட்கள் ஆகிவிட்டது. இந்த சுழற்சியானது 20 நாட்களுக்கு மேல் ஆகிவிடும். அடுத்த நிகழ்வு டிசம்பர் கடைசியில் தான் வரப்போகிறது. அது வந்தாலும் பனிப்பொழிவானது தமிழகத்தை நோக்கி நகர்ந்துவிடும். இதன் காரணமாக அடுத்தடுத்த சுழற்சிகள் தமிழகத்தை நோக்கி வந்தாலும் வலுவடைந்த சுழற்சியாக வருவதாக கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் பரவாயில்லை, வரும் நிகழ்வுகள் நம்மளுக்கு ஒரு நல்ல மழை கொடுத்தாலும் பரவாயில்லை என்று தோணுகிறது. இது டெல்டா மற்றும் வட மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழை கொடுத்தாலும் உள் மாவட்டங்களுக்கு ஒரு கனமழை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கு மழையானது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது தற்போது நிகழ்வும்படி. இது தென் மாவட்டங்களுக்கு போன நிகழ்வே ஒரு நிகழ்வு தான் வந்தது. ஒரு நிகழ்வு வந்தாலும் ஒரு நல்ல மழை கொடுத்தது. ஒரு 2 நாட்கள் தொடர் மழையாக இருந்தது. கிராமங்கள் சரி, அனைத்து மாவட்டங்களும் சரி தொடர் மழையாக இருந்தது. உள் மாவட்டங்களில் கூட ஒரு 2 நாட்கள் தொடர் மழையாக சாரல் தூறல் மிதமான மழையாக இருந்தது. இருந்தாலும் அடுத்தடுத்த நிகழ்வு வந்தாலும் தாழ்வு நிலை, தாழ்வு பகுதி, காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தை தாண்ட வாய்ப்பு மிக குறைவு. தற்போது நிகழ்வே தாழ்வு பகுதியாகத்தான் வரும்போல் தெரிகிறது. அதற்கு மேல் வலுவடைந்து தாழ்வு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடையலாம். ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறுமா என்றது கேள்விக்குறிதான்.
அடுத்த நிகழ்வு 20ஆம் தேதிக்கு மேல் வரக்கூடிய நிகழ்வானது மிகவும் லேட்டாக வரும்போல் தெரிகிறது. அதாவது நியூ இயர் 25 கிறிஸ்துமஸுக்கு அப்புறம் தான் வரும்போல் தெரிகிறது. அது வந்தாலும் மிகப்பெரிய அளவுக்கு மழை கொடுக்கும் என்பது கேள்விக்குறிதான். பனிப்பொழுது தமிழகத்தை நோக்கி நகர்ந்துவிடும். அதாவது எதிர்ப்புயலானது தமிழகத்தை நோக்கி நகர்ந்துவிடும். இதன் காரணமாக அனைத்து நிகழ்வுகளுமே தீவிரமடையாமல் தான் வரும். இதன் காரணமாக வடகிழக்கு பருவமழையானது இதற்கு மேல் தீவிரமடைந்து வருமா என்பது ஒரு கேள்விக்குறிதான். பார்க்கலாம். வேறு எதுவும் நிகழ்வு மாற்றி அமைந்து வந்தால் காலநிலை மாற்றங்கள் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே வருகிறது. இதன் காரணமாக அடுத்தடுத்த நிகழ்வு வலு குறைந்த நிகழ்வு வருதா வலுவான நிகழ்வு வருதான்னு பார்க்கலாம். எனக்கு தெரிந்த அளவுக்கு சொல்கிறேன். இந்த அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்வுகள் வலுக்குன்றிய நிகழ்வாகத்தான் வரும்போல் தெரிகிறது. அடுத்து புயல் வரும் சொல்கிறாங்க. புயலாக வர வாய்ப்பு மிக குறைவாகத்தான் தெரிகிறது. பார்க்கலாம். கிறிஸ்துமஸுக்கு அப்புறம் ஒரு நிகழ்வு வருகிறது. அந்த நிகழ்வானது தீவிரமடைந்து வருகிறது என்று பார்க்கலாம். தற்போது நிகழ்வு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி, தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வந்து வடகடலோர மாவட்டங்கள் சென்னை முதல் நாகப்பட்டினம் வரை உள்ள மாவட்டங்களுக்கும் நல்ல மழை கொடுத்துவிட்டு உள் மாவட்டங்களுக்கும், அதாவது வட உள் மாவட்டங்களான திருநெல்வேலி, அதாவது திருவண்ணாமலை, வேலூர் போன்ற மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்கள், விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள், இந்த மாவட்டங்களில் ஒரு நல்ல மழை கொடுத்துவிட்டு செல்லும் போல் தெரிகிறது. இது 17, 18, 19, 20 தேதி வாக்கில் நிகழும். கன முதல் மிக கனமழையானது கடலோர மாவட்டங்கள் நிகழ்ந்தாலும் உள் மாவட்டங்கள் ஒரு கனமழை தொடரும். பார்க்கலாம். அடுத்தடுத்த நாட்களில் வேறு எதுவும் நிகழ்வுகள் வலுவடைந்து வருமா என்று. தற்போது வரைக்கும் வலுவடைந்து வருவதற்கு ஒரு மாதிரி அதற்கு காரணிகள் இல்லை. தற்போதே ஒரு காற்றழுத்த புயலாக வரும் என்று எதிர்பார்த்த இந்த நிகழ்வானது வலுக்குன்றி தான் வருகிறது. எனவே பார்க்கலாம் எந்த அளவிற்கு ஒரு கனமழையை கொடுக்கும் என்று. நம்ம எதிர்பார்த்த கனமழையானது மிக கனமழையாக பெய்கிறது. நம்ம முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி கனமழை பெய்யும் என்றால் அந்த இடத்துல மிக கனமழை பெய்து வருகிறது. அதாவது 20 சென்டிமீட்டருக்கு மேல் பெய்யும் என்று சொல்கிறார்கள். ஆனால் 50 சென்டிமீட்டராக பெய்து வருகிறது ஒரு சில இடங்களில். இது மேக வெடிப்பு மழையாகத்தான் தெரிகிறது. அதாவது அந்த இடத்தில் இது இத்தனை ஆண்டுகள் இருந்தாலும் இந்த ஆண்டுகளில் 50 சென்டிமீட்டருக்கு மேலே 2-3 இடங்கள், 4-5 இடங்கள் கூட பெய்துள்ளது. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாளை காலை வானிலை அறிக்கை விரிவாக இந்த தகவலை பார்க்கலாம். தற்போது நிகழும்படி நம்ம கூறியிருக்கிறோம், அதன்படி தான் தற்போது நடைபெறுகிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஒரு நிகழ்வானது தீவிரமடைந்து வருகிறது என்று. நன்றி, வணக்கம்.